பெரிய பொண்ணு, வியாபாரம்லாம் எப்படி இருந்தது?
ஆ பெரியம்மா, எல்லாத்தையும் நாங்கள் வித்துட்டோம். வியாபாரம்லாம் சூப்பராக இருந்தது.
ஏதாவது ஆர்டர் கிடைச்சதா?
ஆ நாங்கள் எல்லாருக்கையும் சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆர்டரு சீக்கிரத்தில் கிடச்சிரும், நமக்கு நிறைய ஆர்டர் வரும்.
ஆமாங்கம்மா, எல்லாருக்கிட்டையும் நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம், நிறைய ஆர்டர் கிடைக்கும். ஆர்டர் கிடைச்சா நல்லது தான்.
அப்படியே வாயிலே குத்துனேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் உனக்கு.
ஏன் பெரிய பொண்ணு கோவப்படுற? உண்மையை தானே சொல்கிறேன். உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும், அதுக்கு கோச்சிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், சரியாக தான் சொல்கிறேன். உன்னெல்லாம் கூட வச்சுங்க இருக்க வரைக்கும் கஷ்டம் தான் எல்லாமே.
சண்டை ஆரம்பிச்சிட்டாங்களா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டாங்களே. பெரிய பொண்ணு ரொம்ப டயர்டா இருக்க போல இருக்கு, வா வீட்டுக்கு போலாம், போய் காஃபி குடிக்கலாம் வா. ஐயா காஃபி எங்களுக்கும் போட்டு கொடுங்க அப்படியே.
வேறு வீட்டு பக்கம் வீட்டு பக்கம் எனக்கு கால் வச்சிங்க, அவ்வளோதான். காஃபி கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஓடுங்க உங்க வீட்டுக்கு.
பெரிய பொண்ணு இரு, நானே போட்டு தரேன் காஃபி. உட்காருங்க, இங்கே உட்காருங்க, எல்லாருக்கும் போட்டு தரேன் வரேன். கோமதி அக்கா தான், கோமதி அக்கா தான். எல்லாரும் உட்காருங்க, காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
ஓசினா எப்படி அலையுது போய்? ஏன் உங்கள் வீட்டில் எல்லாம் பால் இல்லையா? என் வீட்டில் போட்டு போய் குடிக்க வேண்டியது தானே?
பால்லாம் இருக்குதான், யார் இல்லைன்னு சொன்னது. அதை நம்மளே போட்டு நம்மளே குடிக்கணும்னா கொஞ்சம் கடுப்பா இல்லை? இந்த மாதிரி ஓசில் போட்டு கொடுத்தாங்கன்னா குடிக்க டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. நானே போட்டு நானே குடிச்சா நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
அப்போ நீ என்ன பண்ணுறேன்னா, காஃபியில் சர்க்கரைக்கு பதில் உப்பு போட்டு குடி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பா சி. சரி சரி, அப்படியே பேசினே இருங்க, நான் போய் காப்பி போட்டு வரேன். செய்தியில் பார்த்தீங்களா, சென்னை ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி வந்து மக்கள்லாம் எப்படி தத்தளிச்சுன்னு இருக்காங்க.
ஆமாம் பெரியம்மா, பார்த்தா ரொம்ப கஷ்டமாக போச்சு. தண்ணிலாம் வடியாமல் அப்படியே ஒரு ஒரு வீடு அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், நம்ம ஊர் சைட்லாம் லேசாக தான் மழை பெஞ்சுது, அதனால நம்மளுக்கு கஷ்டம் தெரியல. பாவம் மெட்ராஸ்லாம் அப்படியே கழுத்தளவு தண்ணியெலாம் நடந்து போயிருக்காங்க, நாய்க்குட்டிலாம் தூக்கின்னு.
நீலாம் அங்கே பிறந்திருக்கணும், தப்பி தவறி இங்கே பிறந்ததுனால நல்லா ஜாலியாக இருக்குது.
அம்மா அங்கேயா? நினச்சாலே பயமாக இருக்குமா எனக்கு. காஃபி எல்லாருக்கும் வந்துச்சா?
ஆ எல்லாருக்கும் வந்துச்சுங்கக்கா, நீங்கள் உட்காந்து குடிங்க.
கோமதி அக்கா, உங்கள் வீட்டில் ஒரு சில்வர் டம்ளர் கூடவா இல்லை? அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பில் எதுவும் ஊற்றி கொடுத்துக்கலாம்ல? உங்களுக்கு தானே அசிங்கமா கொடுத்துருக்கீங்க. என்னது அசிங்கமா? இந்த மண் கப்பில் குடிக்கிறது அசிங்கமா இருக்கா உனக்கு?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இந்த கழுதைக்கு ஏன்க்கா இதில் கொடுத்தீங்க மண் கப்பில்? அதுக்கு வந்து கொட்டாங்குச்சி ஊற்றி கொடுக்குறது தானே?
எது கொட்டாங்குச்சிலையா? எனக்கு கொட்டாங்குச்சிலாம் வேணாம்பா.
பிளாஸ்டிக் கப்பில் குடிக்கிறதுனால கேன்சர்லாம் வருது, உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தியில் அங்கங்கே நீ கேள்விப்பட்டதில்லை சொல்லி தானே இருக்காங்க. இந்த மண் கப்பில் குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளுக்கு. அதனால தான் கோமதி அக்கா வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. அது கூட இந்த அறிவு கட்டணத்துக்கு தேத்த பற்றியா?
நான் அதுக்கு சொல்லலை, இதெல்லாம் கழுவி வச்சு பத்திரமா பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம், கீழே வந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும், அதுக்கு தான் சொன்னேன். இப்போ வந்து பிளாஸ்டிக் கப்னா நம்ம குடிச்சிட்டு அப்படியே தூக்கி கடாசிடலாம். தொலைக்க வேண்டிய வேலை கூட கிடையாது.
ஆமாம், குடிச்சிட்டு அப்படியே தூக்கி கடாசிடலாம், ஊர் ஃபுல்லாக குப்பையாயிடும். அப்புறம் வந்து ஒரு செடி வளராது, ஒரு தண்ணி கூட பூமி உறிஞ்சாது. அப்படியே இந்த பூமியை நாஸ்தி பண்ணிடலாம்.
ஒன்றுமே இல்லாத கதைக்கு எப்படி பேசுகிற அப்புறம்?
இது ஒன்றுமே இல்லாத கதையா? அந்த காலத்தில் வந்து சாப்பாடுலேருந்து குழம்புலேருந்து எல்லாமே இந்த மண் படத்தில் தான் செஞ்சாங்க. இப்போ தான் வந்து எல்லாம் சோம்பேறி ஆகி போச்சுங்க.
சரியா சொன்ன பெரிய பொண்ணு. எங்கள் வீட்டிலலாம் இப்பயும் எல்லாமே மண் பாண்டத்தில் தான் செய்வாங்க சமையல் எல்லாமே. நான்லாம் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்குன்னு எதுக்குமே போனது கிடையாது. இந்த குழந்தை டெலிவரிக்காக மட்டும், அந்த குழந்தைக்கு தடுப்பூசி போகிறதுக்கு அதுக்காக மட்டும்தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிருக்கேன். மற்றபடி ஜுரம், காய்ச்சல், உடம்பு சரியில்லை, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் எங்கள் வீட்டில் இருந்து நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கே போனது கிடையாது. தெரியுமா உனக்கு? ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா?